ஏல, எங்க மச்சான் இன்னைக்கு கமாண்ட் செல்ல வந்து கமாண்ட படி சொல்லியிருக்காரு. இங்க பாரு. இந்த பாட்டு நான் படிச்சிருக்கேன். நான் சும்மா இருந்தாலும் ஆபாசமா பேசுனேன், ஆபாசமா நான் கிழங்கிய. இதுல கமாண்ட் எப்படி எழுதிருக்கான் தெரியுமா? இங்க பாரு. கணேசன் ஆடி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போவாங்க. ஆமா, அங்க நம்ம தோட்டமே கோயில் தானே. ஆடி மாத வெள்ளிக்கிழமை கவட்டைக்கு வாழ்த்துக்களா. இல்ல குமரன், இதை பிடிச்சி நான் குமரனுக்கு பியாதி எடுத்துக்கிட்டே தான் இருக்கு குமரனுக்கு. வானவில் தலைவர் கணேசன் தீமிதிக்கு அலகு குத்தி வீதி உலா இன்று மாலை நடைபெறும். வானவில் தலைவனா? யாரு? உங்க தாத்தா. பேர் மாரி இங்கிலீஷ் மாதிரி வச்சிருக்கான். ஆளை வச்சு கிழிச்சு தொங்க விட்டு விடுவேன். எங்க மாரியாத்துல போட்ட பாட்டுல நான் அலகு குத்தணுமா அவனுக்கு? அடுத்து என்ன எழுதிருக்கானே? செல்ல ஒழுங்கா அப்படி மச்சான். ஏன் மச்சான் செல்ல ஆட்டி தீரு? கையை எதுக்கு உள்ள கொண்டு போறீரு?
இப்படி, சரி, சரி.
அப்படி விடும். இங்க பாரு, வானவில் போட்டுருக்கான். பம்பு செட்ல மைக் ரெடியா கொண்டு வரவா? தாடி கருவாச்சி. மைக் செட்டா? கொண்டு வா. சீரியஸ் செட் கொண்டால. நைட்டு ஃபுல்லா மான் கொஞ்சம் தோட்டத்துல அதிகமா வருது. நீ கொண்டாந்து கட்டுனா கொஞ்சம் மானாவது வராம இருக்கும் நம்ம தோட்டத்துக்கு. நைட்டு பம்பு செட்ல தான் சத்தம் அதிகமா கேக்கு. சத்தம் அதிகமா கேக்கு. என்ன சத்தம் கேக்கு? இந்த தகரம் கட்டிங்களா, அதான் அந்த இலவா இருக்கும். நீ வேற எதையோ நினைக்க, குண்டி அறுத்து விடுவேன். ஆமா, நம்பாதீங்க, நம்பாதீங்க. நல்லவன் மாதிரி நடிக்கிறான் கருவாய நண்பரே, அறுத்து கிழிங்க, மறக்காதீங்க. ஏலே காமெடி, உனக்கு தான் இருக்க முடியல. பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு நீ பண்ணுத வேலை பெரிய அநியாயமா இருக்குல்ல. ஆமா, 10 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 50 ரூபாய்க்கு நடிக்காதடா கருவா பயலே. நான் என்னத்த சொல்லி ஆள, நான் எந்த மாதிரி வீடியோ போட்டாலும் இந்த பியாயோடனுக்கு பியாய் எடுக்க தெரிஞ்சது கொல்லையில வரவங்களுக்கு. டேய் கருவாயா, நான் கருவா பயலே நடிக்காதடா, ஓவரா இருக்கு. ஓவரா இருக்கா? என்னது ஓவரா இருக்கு? என்னதுல ஓவரா இருக்கு உனக்கு? உன்னை எவ்வளவு வர சொன்னாங்க? கணேசே, என்ன அருள் வந்துட்டு சாமி. ஆமா, இப்ப சாமி இப்ப டவுசர் அவுத்து போட்டு ஆட போகுது, வந்து பார்க்கவா. நீ அந்த பாட்டு படிக்காத சாமி, ஓடிட போகுது. என்னது ஓடுது? முத உன் சட்டிக்கிறத பொத்தி வையில நீ. எல்லாரும் ஓடி வாங்க, ஓடி வாங்க, கருவாயன் அறுத்து கிழிங்க, விடாதீங்க, விடாதீங்க. ஆமா, இது ஆபரு, விட்டுறாதீங்க, வச்சு கிழிங்க. டேய் கருவா பயலே, உன்னை நார வாயால பக்தி பாட்டு படிக்காதடா, தாங்க முடியல, உன்னோட தொல்லை பார்க்க முடியல சாமி. உன்னை எவன் பார்க்க சொன்னா? உன்னை இங்க எவன் கூப்பிட்டான்? நான் எந்த பாட்டு படிச்ச, நல்ல பாட்டு படிச்சாலும் வீடியோ இப்படித்தான் இப்ப எழுதுதானுங்க, கேன மாதிரி எழுதுதானுங்க. பக்தி பாட்டு படிச்சாலும் இப்படித்தான் எழுதுதானுங்க. இந்த பக்தி பாட்டுல வானவில் போடுதானுங்க. ஒரு அக்கா சூப்பர்னு எழுதிருக்கா ஒரு அக்கா. அந்த அக்காவுக்கு நன்றிக்கா. அந்த அக்கா பேர் இங்கிலீஷுக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்து கவட்டைக்கு நல்ல இது நல்லா இல்ல உனக்கு. என்னதுக்கு இந்த பியார் எழுதிருக்க கமாண்ட் சாடே பாருங்க, நல்லா இல்லையா? ஒருத்தனுக்கு குதிரை ஓடுது, ஒரு மாதிரி நட்டுக்கு ஒரு மாதிரி சேச்சிபி தூக்குதாலே. இல்ல, உனக்கு என்ன சேச்சிபி தூக்குது? சேச்சிபி, சேச்சிபி தூக்குச்சுன்னா மண்ணள்ளி போடல போய் உன் சேச்சிபி வச்சு. அல்ல எலி பொந்து ரோடு விடு. சூப்பர். இது இங்கிலீஷ்ல எழுதிருக்கான், இங்கிலீஷ்ல எழுதினா தெரியாது, தமிழ் எழுது. கணேசன் புடுக்கு சத்தம். ப்பு. ஏ பயல, என்னெல்லாம் எழுத்து மயிர் எழுதியா கேவலமா மாய். சூப்பர், அருமை, செம. அண்ணனுக்கு நன்றி. அந்த அண்ணன் பேர் இங்கிலீஷ் இருக்கா தெரிய மாட்டேங்குது. அடுத்து என்ன இருக்கான்? இது மாதிரி நல்ல சரி வருங்க, நல்லா இருக்கு பாருங்க. நன்றி. நான் போறது தெரியுங்க பாருங்க, எழுத எழுத்து மேல. உன் பாம்பை தூக்கி கொடுங்கிறது. என் பாம்பை தூக்கி உன் வாயில கொண்டாந்து சொருவுவேன். கட்டு பண்ணு மச்சான். இவனு கமாண்ட படிச்சு.